Praise Lord friends, நான் தான் kuttytitus பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? இனி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆசீர்வாதம் அப்படின்ற டாப்பிக்கை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாட்டு பாடவா? நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாட்டு பண்ணோம்ல. இப்போ நம்ம பைபிள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆபிரகாமோடைய ஆசீர்வாதம், அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அது நம்ம பைபிளில் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3லேருந்து 4வது வசனம் வரை பார்த்தோம்னா, கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்ன அப்படியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனுடைய கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 வயதுள்ளவனாய் இருந்தான். ஸோ நம்ம எதை பற்றி பார்க்குறோம்னா, கர்த்தர் வந்து ஆபிரகாம உன் தகப்பன் வீட்டையும் விட்டு உன் தேசத்தை உன் இனத்தை எல்லாத்தையுமே விட்டு அவனுக்கு சொல்கிற தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஆபிரகாம் வந்து அவங்களுடைய தகப்பன் வீட்டில் அவங்க கூட இருந்தப்ப கர்த்தர் எல்லாத்தையும் விட்டுட்டு என் கூட நான் சொல்கிற தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ வந்து நீ வந்து வச்சுக்கோ, உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன். உன்னை ஆசீர்வதிக்கிறவங்கெல்லாம் இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ நல்லா இருப்பப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே போல் உன்னை ஆசீர்வதிக்கிறவங்க எல்லாரையும் நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களையும் நான் சபிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவருடைய தம்பி ஆகிய லோத்தும் அவர் கூட வந்து அவர் சொல்கிறது கர்த்தர் சொல்கிற தேசத்துக்கு போனாங்க. நம்ம 6ஆம் வசனத்தை பார்த்தோம்னா, ஆராம் அந்த தேசத்திலே சுற்றி திரிந்து சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தான். அக்காலத்திலே கானானியர் அத்தேசத்திலே இருந்தார்கள். ஸோ வந்து அவர் அந்த தேசத்தை சுற்றி திரிந்து சீகேம் அப்படின்ற ஒரு இடத்துல மோரே அப்படின்ற ஒரு சமபூமிக்கு மட்டும் அங்கே வந்து அவர் தங்கியிருந்தார். அங்கே வந்து கானானியர்லாம் எல்லாருமே இருந்தாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்த்தோம்னா ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 1லேருந்து 6 வரை கர்த்தர் வந்து அவர் வந்து ஆசீர்வதிப்பார். அந்த தேவன் வந்து ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்துலேருந்து பாதி அளவு வந்து தேவன் வந்து அவர் ஆசீர்வதிப்பார். இந்த இதில் தான் வந்து கர்த்தர் வந்து ஆபிராமுடைய பேரை மாத்துறாரு. ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், இனி உன் பெயர் ஆபிராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பெயர் ஆபிரகாம் எனப்படும். ஸோ வந்து கர்த்தர் சொல்றாரு, நீ நிறைய பேருக்கு நீ நிறைய ஜாதிகளுக்கு தகப்பனாக போறபடினால நான் உன் பேர் ஆபிராம்லேருந்து ஆபிரகாம் அப்படின்னு மாற்ற போறேன் அப்படின்னு வந்து கர்த்தர் வந்து பிளெஸ்ஸிங் பண்றாரு, கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. அடுத்த ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 12லேருந்து 15 வரை பார்த்தோம்னா, கர்த்தர் நேர்லயே வந்து ஆபிரகாமோட பேசி, நீ வந்து நான் ஒரு உற்பவ காட்ட காலத்துல வந்து நான் திருப்பி வருவேன், அப்ப சாராள் வந்து ஒரு குமாரனை பெறுவாள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து ஆகையால் அப்ப வந்து கர்த்தர் சொல்லுவாரு, நான் வருவேன், அப்ப வந்து ஒரு குமாரன் பெறுவாய் அப்படின்னு சொல்றப்ப சாராள் வந்து அவங்க உள்ளத்தை நகைக்கிறாங்க. அதான் நான் வந்து கிழவி ஆயிட்டேனே, அதான் நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதிலவனாயும் ஆன பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றான். ஸோ நான் வயசானவனானாலும் என் ஹஸ்பண்டும் வயசாயிருச்சு, அப்போ எப்படி எனக்கு வந்து பிள்ளை பிறக்கும் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. அப்போ வந்து சாராள் நகைச்சதை வந்து கர்த்தர் கேட்டிருக்காரு. கேட்டு கர்த்தரால் ஆகாத காரியம் எதுவும் இருக்கா, எதுவும் உண்டோ அப்படின்னு கேட்குறாரு. ஸோ வந்து அப்போ வந்து சாராள் வந்து பயந்து நான் கேட்குறாரு, நான் நகைக்கவே இல்லை அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. அடுத்த வசனத்துல பார்த்தோம்னா இதுல நம்ம என்ன பார்க்குறோம்னா, கர்த்தர் நம்முடைய உள்ளங்களின் நினைவுகளை கூட அறிஞ்சிருக்கிறாரு. கர்த்தர் அதை கூட நமக்கு அறிஞ்சிருக்கிறாரு. அடுத்ததுல ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 1ல இருந்து 3 வரை பார்த்தோம்னா, கர்த்தர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு குமாரனை கொடுக்குறாரு. கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயதாய் இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார். அவனுக்கு பிறந்த குழந்தைக்கு வந்து ஈசாக்கு அப்படின்னு வந்து அவங்க வந்து பேர் சொல்றாங்க. அடுத்து வந்து ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 1ல இருந்து 3 வரை. ஸோ வந்து ரொம்ப வருஷமா குழந்தை பெறாம இருந்து அடுக்கடுத்து குழந்தை பெறா ரொம்ப ஆபிரகாம் வந்து அவர் மேல பாசமா இருந்தாரு. அதனால வந்து கர்த்தர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் பண்றாரு, டெஸ்ட் கொடுக்குறாரு. என்னன்னா, நீ உன் ஏக சூதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் குறிக்கும் மலை ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
ஸோ வந்து கர்த்தர் சொல்கிறாரு, நான் உன் ஏகசூதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கு, நான் சொன்ன மாதிரி ரொம்ப பாசமாக இருப்பார். ஏகசூதன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஏகசூதன்றதுக்கு மீனிங் வந்து ரொம்ப பாசமானது, ஒரே குமாரன் இல்லைன்னா ரொம்ப பாசமான ஒரு குமாரனாக தகப்பனுக்கு இருக்கிறவங்க பேர் தான் ஏகசூதன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து மோரியா அப்படின்ற ஒரு தேசத்துக்கு போய் நான் சொல்கிற மலை மேலே ஏறி அவனை வந்து தகன பலியாக பலியிடு அப்படின்னு சொல்கிறப்ப கர்த்தர் சொல்கிறத கீழ்ப்படிஞ்சு அவர் அடுத்த நாள் காலையிலேயே எந்திரிச்சு அவங்க வேலைக்காரங்களையும் ஈசாக்கையும் கூட்டிகிட்டு போய் ஒரு அளவு மட்டும் வந்து அவங்க வேலைக்காரங்க எல்லாரும் நிப்பாட்டிட்டு ஆபிரகாமும் ஈசாக்கை மட்டும் போய் அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி கட்டைகள்லாம் அடுக்கி ஈசாக்கை அது மேலே வச்சு கை கால்லாம் கட்டி அவங்க வந்து பலியிட சொன்னாங்க. அப்போ வந்து இதில் வந்து நம்ம ஆபிரகாமுடைய விசுவாசத்தை பார்க்குறோம். அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு அவங்க இடத்த திரும்பி வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ போகிறது 2 பேர் தான். அதில் வந்து திரும்பி நாங்கள் வருவோம்னு சொல்றதுனால வருவோன்றது புளூரல். ஸோ வந்து கண்டிப்பாக 2 பேரும் திரும்பி வர போகிறாங்க, நாங்கள் கண்டிப்பாக வருவோன்றது ஆபிரகாம் தெரிஞ்சிருந்தனால. ஏன்னா வந்து வாக்குத்தத்தம் பண்ணினார் ஆண்டவர் ஏற்கனவே, நான் வந்து இந்த உனக்கு பெறப்போகிற குமாரனை வச்சுதான் நான் உன்னை பெரிய ஜாதியாக்க போறேன்னு சொல்கிறப்ப கர்த்தர் வாக்குத்தத்தத்தை மீற மாட்டாருன்றது தெரிஞ்சதுனால அவர் நம்பிக்கையோட அந்த அவங்க வேலைக்காரர் திரும்பி வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து வேற கட்டையெல்லாம் எடுத்து அடுக்கி ஈசாக்கை மேலே வச்சு கையெல்லாம் கட்டி கத்தி எடுத்து அடிக்க போகிறதுக்குள்ள கர்த்தருடைய தூதனானவர் மேல இருந்து ஒரு சத்தத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பார்ப்போமா? 11ஆம் அதிகாரம் 11வது வசனம், ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசூதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். ஸோ வந்து நீ இவ்வளோ உன்னுடைய பிரியமான குமாரனை கூட நான் சொன்னேன்றதுனால நீ கீழ்ப்படிஞ்சு பயந்து என்னுடைய வேலை பயந்து நீ பலியிட்டதுனால நீ இப்போ நான் நம்புறேன், நீ என் மேலே நம்பிக்கை வச்சிருக்க, எனக்கு வந்து பயப்படுற அப்படின்ட்டு நான் இப்போ நம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நம்ம என்ன பார்க்குறோம்னா, கர்த்தர் வந்து இதே போல் கர்த்தர் வந்து உங்களுக்கும் நிறைய உங்களுக்கும் வாக்குத்தத்தங்கள்லாம் கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. அந்த வாக்குத்தத்தத்தில் சூழ்நிலைகள் மாறினாலும், அது சாத்தியமற்றதாக சூழ்நிலை இருந்தாலும் நிலையானாலும், அப்போ இந்த விஷயம் வந்து நான் கர்த்தர் வந்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு, இனிமே நடக்காது, பாசிபிலிட்டிஸே இல்லை, இனிமே நடக்காது அப்படின்ற நேரத்துல கூட கர்த்தர் வந்து அந்த ஒரு நிலையே இருக்காது, அவ்வளோதான் அப்படின்ற நிலை இருந்தாலும் கர்த்தர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை தினமும் அறிக்கையிட்டு அவர் நம்ம ஜெபம் பண்ணி இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு கர்த்தர் நம்ம கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை கண்டிப்பாக நமக்கும் அண்ணா நிறைவேற்றுவார். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜெபம் பண்ணுவோமா? சோத்திரம் ஏசப்பா, இந்த அருமையான நாளை கொடுத்தக்கா நன்றி ஏசப்பா. இன்னைக்கு கூட ஏசப்பா நாங்கள் ஆசீர்வாதம் அப்படின்ற டாப்பிக்கை பற்றி பார்த்தோம் ஏசப்பா. நாங்கள் ஆபிரகாம் பற்றி பார்த்தோம் ஏசப்பா. நீங்கள் ஆபிரகாமை பலுகி பெருகி பெரிய ஜாதி ஆகுனது போல் நாங்களும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் தினமும் அறிக்கையிட்டு அதை நாங்கள் வெளிப்படுத்தி எங்கள் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிக் கொள்ள கிருபை செய்யுங்க ஏசப்பா. இயேசுவின் ஜெபிக்கின்ற ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். இப்போ நான் பார்த்து நான் ஜெபிச்சோம்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா கண்டிப்பாக கேட்டுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ கண்டினியூவாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பாய்.